இப்போதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லப்படுற தீபாவளி அன்று நம்ம கொண்டாடக்கூடிய முக்கியமான விரதங்களிலேயே அது சிவனுக்காக நம்ம இருக்கக்கூடிய விரதங்களின் முக்கிய விரதமாக சொல்லப்படுற இந்த கேதார கௌரி விரதம் வரக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். கணவர் மனைவி ஒற்றுமை பலப்படுத்துவதற்காகவும் பிரிந்த கணவர் மனைவி ஒன்று சேர்வதற்காகவும் இருக்கக்கூடிய முக்கியமான விரதம். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை மேற்கொள்றவங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இந்த கேதார கௌரி விரதம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாள் வருது அப்படிங்கிறதையும், இதை இருபத்தி ஒரு நாட்கள் எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை நம்ம வழிபடக்கூடிய தேதி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கேதார கௌரி விரதம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்பொழுது தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நிறைவு பெறுது. இந்த இருபத்தி ஒரு நாட்களில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி எப்பொழுது துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாம் தேதிக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நான்கு இருபத்தெட்டு நிமிடத்திற்கு ஆரம்பிக்குது. நவம்பர் ஒன்றாம் தேதி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருக்கு. மாலை நேரத்தில் ஆறு இருபத்தி ஐந்து வரை இருக்கு. நீங்க கேதார கௌரி விரதம் நீங்க பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூஜையை நிறைவு செய்யலாம். இல்லை இந்த கௌரி விரதம் வந்ததற்கு காரணம் பார்த்தீங்கன்னா கேதாரநாத்தை பூஜித்து, அதாவது சிவபெருமானை பூஜித்து இடது பாகத்தை பெற்ற நாள் தான் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் ஆகிய தினமும் இந்த நாள் தான். சமத்துவத்தை உலகிற்கு உமையொரு பாகன் போதித்த தினம்தான் இந்த தீபாவளி தினம். இந்த தீபாவளி தினத்தை ஒட்டி வர்ற அந்த அமாவாசை திதியில்தான் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து முடிவு பெறும் நாளாக அமையுது. அதனால் இந்த நாட்களை தவறவிடாமல் பிரிந்த கணவர் மனைவிகள் ஒன்று சேர்வதற்காகவும் கணவர் மனைவி ஒற்றுமை பலப்படுவதற்காகவும் இந்த விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்வதன் மூலமா நினைத்த காரியம் அத்தனையும் நடக்கும் என்று நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வாழ்க்கை இன்பமுற்று வாழ்வதற்கும் செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கும் இந்த விரதத்தை மேற்கொண்டு வழிபாடு செய்யலாம். இந்த இருபத்தோரு நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது சிவலிங்கம் வைத்திருந்தால் சிவலிங்கத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் சிவன் படம் பார்வதி படங்கள் சேர்ந்து இருக்கும் படத்தை வச்சு பூஜை செய்யலாம். இல்லை என்றால் கலச கும்பம் தயார் பண்ணி நம்ம பூஜைகளை மேற்கொள்ளலாம். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம பூஜை செய்யும் பொழுது இருபத்தி ஒரு நாட்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு எண்ணிக்கையில நெய்வேத்தியங்கள் படைச்சு நம்ம பூஜை பண்ணணும். அது மட்டும் இல்லாம இருபத்தி ஒரு முடிச்சுகள் போட்ட கயிற்றை இறுதி நாளில் கையில கட்டுவதற்கு ஏற்ற போல முதல் நாள் பார்த்தீங்கன்னா நோன்பு கயிற்றில் ஒரு முடிச்சும், இரண்டாவது நாள் இரண்டாவது முடிச்சும், மூன்றாவது நாள் மூன்றாவது முடிச்சும் என்ற கணக்கில் இருபத்தி ஒரு நாட்கள் முடிவில் இருபத்தி ஒரு முடிச்சுகள் போட்டு அந்த கயிற்றை நோன்பு நிறைவு நாளில் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முறம் வைத்து கூட நோன்பு என்ற பெயரில் தீபாவளி தினத்துல பார்த்தீங்கன்னா நோன்பு பிடித்து கடைபிடிப்பாங்க. இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா புதிதாக கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட கடைபிடிக்கலாம்.
இன்னும் இந்த கேதார கௌரி விரதம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு. இந்த விரதத்துடைய டேட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விரதம் பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த விரதத்தை பற்றின ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு முறை இந்த நாள் பார்த்தீங்கன்னா கேதார கௌரி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முடிவடையுது. அன்று அமாவாசை திதிக்கு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூஜையை நிறைவு பண்ணலாம். சிவனுக்காக இருக்கக்கூடிய கடுமையான விரதங்கள்லேயே இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கக்கூடிய இந்த விரதத்தை மேற்கொண்டு பலன் பெற்றவர்கள் அதிகம். புராண கதைகளின் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் சொல்லி பல அரசர்கள் பல அரசிகள் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை மேற்கொண்டு பல செல்வ வளங்களை பெற்றிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு புராணங்கள் சொல்லுது. இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா பார்வதி தாயாருக்கு அடுத்து இந்த விரதத்தை மேற்கொண்ட பூலோகத்தை சேர்ந்த அரசர் ஒருவர் மேற்கொண்டு பல இழந்த செல்வங்களை பெற்றார் அப்படின்னு புராண கதைகள் சொல்லப்படுது. இப்படி உன்னதமான இந்த கேதார கௌரி விரதம் எந்தெந்த முறையில் வழிபடணும், எப்படி வழிபடணும், யார் வழிபடலாம், யார் வழிபடக்கூடாது, இந்த கேதார கௌரி விரதத்துடைய வரலாற்று கதை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வீடியோவாக கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.